அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் இருபத்தி ஒன்பதாவது நாடாளுமன்ற தொகுதியாகவும் தனி தொகுதியாகவும் உள்ளது. நாகப்பட்டினம் பெயர் காரணம்: பெரும் ஊர் அக்காலத்தில் பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. நாகர்கள் வாழ்ந்த பட்டினம்தான் நாகப்பட்டினம் என்று மாறியதாக கூறப்படுகிறது. இதேபோன்று தமிழில் உள்ள நெய்தல் நிலமான கடற்கரை பகுதிகளில் உள்ள பெரும் ஊர்களை பட்டினம் என்றே அழைத்தார்கள். எனவேதான் நாகர்கள் வாழ்ந்த பட்டினம் நாகப்பட்டினமாக மாறியது. இலங்கையில் வாழ்ந்த நாகர்கள் இப்பகுதிக்கு குடியேறி வாழ்ந்ததாக ஒரு வரலாறு கூறுகிறது. முதலாம் ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து முதலாம் குலோத்துங்க சோழன் காலம் வரையிலும் நாகப்பட்டினம் சோழர்களுக்கு மிக முக்கிய துறைமுக நகராக விளங்கி வந்ததாக கூறப்படுகிறது. நாகப்பட்டினத்திற்கு வள்ளிப்பட்டினம் என்ற மற்றும் ஒரு பெயர் இருந்துள்ளது. தாலமி அவர்கள் நாகப்பட்டினத்தை நிகாம் என தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் பண்டைய தமிழகத்தில் நிகாம் என்ற பெயரில் எந்த நகரமும் இருந்ததற்கான சான்றுகள் இதுவரையில் கிடைக்கப்பெறவில்லை. போர்ச்சுகீசியர்கள் காலத்தில் இப்பகுதி கோரமண்டலம் என அழைக்கப்பட்டது. ஏழாம் நூற்றாண்டு காலத்தில் அப்பர், திருஞான சம்பந்தர் போன்றோர் தேவாரத்தில் உள்ள நடைகளை அடிப்படையாக கொண்டு நாகை என இவ்வூரை அழைத்துள்ளார்கள். முதலாம் ராஜராஜ சோழனின் விருது பெயர்களில் ஒன்றான சத்திரிய சிகாமணி எனும் பகுதியின் தலைநகராக நாகப்பட்டினம் விளங்கியதாக கூறப்படுகிறது. நாகப்பட்டினத்தை முற்கால சோழர்கள் சோழகுலவல்லிப்பட்டினம் என்ற பெயராலும் அழைத்துள்ளார்கள். பர்மாவில் உள்ள வரலாற்று நூலில் நாகப்பட்டினத்தின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அசோகர் காலத்தில் நாகப்பட்டினத்தில் புத்த விகாரை கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் இந்த புத்த விகாரைக்கு நில மானியங்கள் வழங்கப்பட்டதாகவும் பிற்காலத்தில் ஆங்கிலேயர்களால் தான் இந்த புத்த விகாரை இடிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. யுவான் சுவாங் தனது குறிப்பிலும் நாகப்பட்டினத்தை படரிந்த அவுரித்திடல் என்ற பெயரால் குறிப்பிட்டுள்ளார். படரிந்த என்பது ஒரு பழ மரத்தின் பெயராகும். நாவல் மரம் இந்த பகுதியில் நிறைந்து காணப்பட்டதால் இதனை நாவல் நிறைந்த ஊர் என்பது பிற்காலத்தில் நாகப்பட்டினம் என்ற பெயர் மருவியதாகவும் கூறப்படுகிறது. நாகப்பட்டினம் தமிழகத்திலேயே மிக நீண்ட கடற்கரையை கொண்ட மாவட்டமாக இருந்துள்ளது. நாகப்பட்டினம் ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிரிக்கப்பட்டது. இதன் பின்பு நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூர் பிரிந்து சென்றது. தற்பொழுது நாகப்பட்டினத்திலிருந்து மயிலாடுதுறையும் தனியாக பிரிக்கப்பட்டு விட்டது. நாகப்பட்டினம் மிகப்பெரிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. நாகப்பட்டினம் அமைந்துள்ள மாவட்டத்தில் நாகூர் தர்கா, சிக்கல் கோவில், தரங்கம்பாடி போன்ற கோவில்கள் உள்ளது. இதேபோன்று உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில்தான் அமைந்துள்ளது. தென்னிந்தியா முழுவதிலும் இருந்து இந்த தேவாலயத்திற்கு அனைத்து மத பக்தர்களும் வந்து செல்லுகின்றார்கள். நாகப்பட்டினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு சமஸ்தானமாக இருந்ததாக கூறப்படுகிறது. நாகப்பட்டின சமஸ்தானத்தில் பொய்கை நல்லூர், பாப்பா கோவில், சித்தர் பாவூர், வடகுடி, தெத்தி, நாகூர் போன்ற பகுதிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. நாகப்பட்டினம் மீன்பிடி தொழிலுக்கு சிறப்பு பெற்றதாக காணப்படுகிறது. இங்கு மீன்பிடி தொழில் மட்டும் அல்லாமல் மீன் வளர்ப்பு தொழிலும் அதிக அளவு காணப்படுகிறது. நாகப்பட்டினம் பகுதியில்தான் அதிக அளவு ஐஸ் தொழிற்சாலைகள் உள்ளது. இதேபோன்று உப்பு தயாரித்தலிலும் நாகப்பட்டினம் முக்கிய பகுதியாக விளங்குகிறது. இது மட்டும் அன்று வேதாரண்யம், கோடியக்கரை போன்ற பகுதிகள் பறவைகளினுடைய சரணாலயமாகவும் உப்பு தயாரித்தலுக்கும் பயனுள்ளதாக விளங்கி வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் கடற்கரையோர மாவட்டமாக இருப்பதனால் இங்கு சுனாமியின் பொழுது பெரும் பேரழிவு ஏற்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் சோழர்கள் காலத்தில் முக்கிய துறைமுக நகராக இருந்துள்ளது என்று வரலாற்று ஆதாரங்களின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இத்தொகுதியில் நாகை, நாகப்பட்டினம், திருவாரூர் தனி, நன்னிலம் தனி, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி தொகுதிகள் இருந்தன. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கீழ உயலூர் என்ற ஒரு புது தொகுதியானது உருவாக்கப்பட்டது. இதன் பின்பு மன்னார்குடி தொகுதி தஞ்சாவூர் தொகுதியோடு இணைக்கப்பட்டு விட்டது. தற்பொழுது நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் நன்னிலம், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி தனி, கீழ்வேளூர் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இதனால் வரையில் இங்கு வெற்றி பெற்றவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திரு எம் ஐயாக்கண்ணு அவர்கள் Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றார். இரட்டை வேட்பாளர் முறையில் இதே ஆண்டு கே ஆர் சம்பந்தன் அவர்களும் Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு
கோபால்சாமி மற்றும் தென்கொண்டார் என்பவர்கள் Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு we Sambasivam Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு எம் காத்தமுத்து கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எஸ் ஜி முருகையன் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கே முருகையன் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தாழை மு கருணாநிதி அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் திரு எம் மகாலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மா செல்வராசு அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு பத்மா அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு மா செல்வராசு அவர்கள் இரண்டாவது முறையாக இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டும் மூன்றாவது முறையாக திரு மா செல்வராசு அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு
திமுகவின் சார்பில் திரு ஏ கே எஸ் விஜயன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டும் இரண்டாவது முறையாக திமுகவின் சார்பில் திரு ஏ கே எஸ் விஜயன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டும் மூன்றாவது முறையாக திரு ஏ கே எஸ் விஜயன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள் திமுகவின் சார்பில். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு கே கோபால் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான்காவது முறையாக திரு மா செல்வராசு அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
மொத்தமாக கம்யூனிஸ்ட் கட்சி இந்த தொகுதியில் அதிகபட்சமாக ஏழு முறை வெற்றி பெற்றுள்ளது. Congress கட்சியும் திமுகவும் தலா நான்கு முறை வெற்றி பெற்றுள்ளன. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளது. இறுதியாக நடைபெற்ற தேர்தலின் பொழுது இந்த தொகுதியில் மட்டும் பதினைந்து வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். இதில் எட்டு பேர் பிரபல கட்சியின் சார்பிலும் ஏழு பேர் சுயேட்சையாகவும் போட்டியிட்டார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு மா செல்வராசு அவர்கள் ஐந்து லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகளை ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு சதவீதத்துடன் பெற்று அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்ட திரு சரவணனை விட ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதிமுக சார்பில் போட்டியிட்ட திரு சரவணன் அவர்கள் மூன்று லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது வாக்குகளை முப்பத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதத்துடன் பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு செங்கொடி அவர்கள் எழுபதாயிரத்தி முன்னூற்றி ஏழு வாக்குகளை ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு மாலதி அவர்கள் ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வாக்குகளை ஐந்து புள்ளி மூன்று ஒன்று சதவீதத்துடன் பெற்றிருந்தார். மக்கள் நீதி மைய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு குருவையா அவர்கள் பதினான்காயிரத்தி ஐநூற்றி மூன்று வாக்குகளை ஒன்று புள்ளி நான்கு ஐந்து சதவீதத்துடன் பெற்றிருந்தார். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதியில் நன்னிலத்தில் அதிமுகவின் சார்பில் திரு ஆர் காமராஜ் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். நாகப்பட்டினம் தொகுதியில் விசிகவின் சார்பில் திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். வேதாரண்யம் தொகுதியில் அதிமுகவின் சார்பில் திரு ஓ எஸ் மணியன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். திருத்துறைப்பூண்டி தனி தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு க மாரிமுத்து அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
கீழவேளூர் தொகுதியில் நாகை மாலி அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். திருவாரூர் தொகுதியில்
திரு கே பூண்டி கலைவாணன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள் திமுகவின் சார்பில். மொத்தமாக உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு இடங்கள் அதிமுக வசமும் மீதம் நான்கு இடங்கள் திமுக கூட்டணி வசமும் உள்ளது. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதிமூன்று லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர். பெண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு பேர்.
ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்து
ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி ஐம்பது பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் எண்பத்தி ஒன்று. நாகப்பட்டினம் தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆவார்கள். இங்கு கணிசமான அளவு இவர்களே வசிக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து பிள்ளைகள், பறையர்கள்,
வன்னியர்கள்,
இஸ்லாமியர்கள், தேவர்கள் போன்றோர்களும் அதிக அளவு வசித்து வருகிறார்கள். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி டெல்டா பகுதிகளில் ஒன்றாக அமைந்துள்ளது. இங்கு நெல் விவசாயத்தை தொடர்ந்து மீன்பிடி தொழிலே அதிக அளவு உள்ளது. இறுதியாக நடைபெற்ற கருத்து கணிப்பு அடிப்படையில் நாகப்பட்டினம் தொகுதியை மீண்டும் திமுகவோ அல்லது திமுகவோடு அங்கம் வகிக்கும் கட்சிகளோ வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. நன்றி.